தோட்டத்தில் சொரக்காய் பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். அந்த சொரக்காய் செடிக்குள்ள ஒரு மிளகு தக்காளி கீரை படர்ந்து இருந்தது. அதை வேரோட பறிச்சாச்சு. என்ன ஏதோ குருவி சத்தம் போல கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு மேலே அண்ணாந்து பார்த்தா ஒரே அதிசயம், தூக்கணாங்குருவி கூடு. ஒரே மரத்துல 100 கூடுகளுக்கு மேலா சுரக்கா தலைகீழா தொங்குறது போல தொங்கிக்கிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கூடுகளை பார்க்கறது ரொம்ப அரிது. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை எப்படி குறைஞ்சிக்கிட்டு வருதோ அதே போல் தூக்குனாங்குருவியோட எண்ணிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே வருது. பறவை உலகின் விந்தைகளில் தூக்குனாங்குருவி கூடும் ஒன்று. நாங்கள் போனது சாயந்தரமாக இருந்ததுனால குருவிங்கெல்லாம் கூட்டில் அடையிறதுக்குரிய நேரமாக இருந்துச்சு. எவ்வளவோ ஆர்டிஃபிஷியலான விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை பார்க்குறது ரொம்ப அதிசயம்தான். ஆறறிவு உள்ள மனிதனை காட்டிலும் ஐந்தறிவு உள்ள இந்த குருவிகள் கட்டுற கூடு வியப்பே வியப்பு தான். மனிதர்களாகிய நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டோம். இயற்கையை நேசித்து இயற்கையோட வாழ்வோம்.